கொங்கு மண்டலத்தில் அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஆக தவெகவிற்கு செங்கோட்டையன் அவர்களுடைய இணைப்பு எப்படி பிரச்சாரம் மேற்கொள்ளணும், எந்தெந்த மணிக்கு அங்கே போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வியூகத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு சிறந்தவர் அப்படின்னு சொன்னால் செங்கோட்டையன் அவர்கள் தான். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவருடைய ஆதரவாளர்களும் அவரை நேசிக்கக்கூடியவர்களும் பிறகு எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு உருவான நேர தேர்தல் பிரச்சாரம் பரப்புரை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த பொறுப்பை செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது குறிப்பாக யாருக்கு பலம் அப்படின்னு சொன்னா, Arasiyal twenty four Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தவெகவில் திரு செங்கோட்டையன் அவர்கள் இணைந்தது அப்படிங்கிறது யாருக்கு லாபம் யாருக்கு பலகீனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தவெகவில் இணைந்த செங்கோட்டையனால தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிகமான பலன் இருக்கு. யாருக்கு பலகீனம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தவெகவுக்கு எப்படி பலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சிஎம்மாக முதல் முறையாக எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்நாட்டு முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் அவர் திமுகல இருந்து பிரிந்து அதிமுக அப்படிங்கக்கூடிய ஒரு கட்சியை துவங்கினார். முதல் பொதுக்குழு கூட்டத்தை கோவையில் நடத்துவதற்கு எம்ஜிஆர் அவர்கள் மூன்று நபர்களை தேர்வு செஞ்சார். யார் அப்படின்னு சொன்னா, முன்னாள் அமைச்சர் அரங்கநாயகம், திருப்பூர் மணிமாறன், இன்னொருத்தர் அன்னைக்கு இருபது வயதாக இருந்த திரு செங்கோட்டையன். இந்த மூன்று நபர்கள் அன்று அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டது. சிறப்பான முறையில் அந்த பொதுக்குழுவை நடத்துனதுனால எம்ஜிஆர் அவர்கள்ட்ட பாராட்டு வாங்கினவர் தான் திரு செங்கோட்டையன் அவர்கள். அந்த நேரம் அப்படிங்கிறது ஆளும் கட்சியாக திமுக இருந்துச்சு. ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு பொதுக்குழு எம்ஜிஆர் அவர்கள் கூட்டுறாருன்னா எப்படிப்பட்ட ஒரு சூழல் அந்த நேரத்தில் நடந்திருக்கும். அதையெல்லாம் மீறி பல தடைகளை மீறி ஒரு பொதுக்குழுவை செங்கோட்டையன் அவர்களுடைய அந்த தலைமையில நடத்தினது அப்படிங்கிறது, அந்த பொறுப்பு கொடுத்து நடத்தினது அப்படிங்கிறது ஒரு பெரிய வியப்பாகவே அன்றைய தினம் பார்க்கப்பட்டுச்சு. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவில் சேர்ந்ததும் அவருக்கு சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் காங்கயம் தொகுதியில ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை திரு செங்கோட்டையன் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அழைத்து நடத்தினார். அதை பார்த்து வியந்த ஜெயலலிதா அவர்களுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக செங்கோட்டையன் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பிறகு எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஜானகி அணி, ஜெயலலிதா அணின்னு உருவான நேரத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அணியில இவர் இணைந்து கொண்டார். அந்த நேரத்தில் நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சேவல் சின்னம் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த சேவல் சின்னத்தில் இவரும் நின்னாரு, வெற்றி அடைஞ்சார்.
இப்படி வியூகத்தை வகுக்கக்கூடியவர். அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தேர்தல் நேரங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. யாருக்குன்னா செங்கோட்டையனுக்கு தான் கொடுப்பாங்க. தமிழ்நாடு முழுவதுமே அந்த தேர்தல் அவங்க எப்படி எந்த டைமுக்கு எங்கே போகணும், எந்தெந்த ஸ்பாட்டில் பாயிண்ட் வந்து இருந்து அங்கே ஜெயலலிதா அம்மையார் எப்படி பிரச்சாரம் மேற்கொள்ளணும், எந்தெந்த மணிக்கு அங்கே போகணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வியூகத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு சிறந்தவர் அப்படின்னு சொன்னால் செங்கோட்டையன் அவர்கள் தான். அதனால தான் அதை நம்பி ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் தேர்தல் பிரச்சாரம் பரப்புரை செய்யக்கூடிய நேரத்தில் அந்த பொறுப்பை செங்கோட்டையன் அவர்களுக்கு கொடுப்பாங்க. ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு ரூமுக்கு ரெஸ்ட் எடுக்க போனாலும் கூட மறுநாள் எங்கே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு அன்னைக்கு நள்ளிரவே அவர் செங்கோட்டையன் அவர்கள் போய் எப்படி எப்படி மக்கள் வரணும், எப்படி மக்கள் வெளியில போகணும், எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய வாகனம் வரணும் அப்படின்னு திட்டம் வகுக்கக்கூடியவர் செங்கோட்டையன் அவர்கள். அந்த ஒரு நம்பிக்கையை வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஐவர் குழு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படுத்தப்படும். அதில் ஐவர் குழுல மிக முக்கியமாக செங்கோட்டையன் அவர்களும் இடம்பெறுவார். இப்படி எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து தேர்தல் வியூகமாக இருக்கட்டும், இல்லை அல்லது அடக்குமுறைக்கு எதிராக ஒரு கூட்டம் நடத்தணும் கட்சி சார்பாகனாலுமே செங்கோட்டையன் அவர்கள் அதை நடத்தக்கூடிய ஒரு அனுபவம் மிக்கவர் அப்படிங்கிறதுனால அது தவெக கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக அமையும் அப்படின்னு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல பலகீனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில இணைந்ததுனால யாருக்கு பலகீனம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொங்கு மண்டலத்தில் அறுபத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி எழுபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றினாங்க. அதுல இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டுமே நாற்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றினாங்க. அதிமுகவுக்கு எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரைக்கும் கை கொடுக்குது அப்படின்னு சொன்னா கொங்கு பெல்ட்டு தான். இந்த கொங்கு பெல்ட்டு இப்போ செங்கோட்டையன் அவர்களுக்கு திரு விஜய் அவர்கள் கொடுத்த முக்கியமான பதவிகளில் தவெக உயர்மட்ட மாநில நிர்வாக குழுவின் ஒருங்கிணைப்பு தலைவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கோவை, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி இந்த நான்கு மாவட்ட அமைப்பு செயலாளர் பதவியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா இந்த நான்கு மாவட்டத்திலையும் கொங்கு மாவட்டத்தை சார்ந்த ஒரு மாவட்டம், அதிமுகவில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் பயணித்தவர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மையார் ஜெயலலிதா காலம் வரைக்கும் அதிமுகவோடு இருந்தவர், அதிமுக தொண்டர்கள்ட்ட எளிமையாக பழகக்கூடியவர் அப்படிங்கும்போது தவெகல செங்கோட்டையன் அவர்களுக்கு இப்படி ஒரு பொறுப்பும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது குறிப்பாக யாருக்கு பலம் அப்படின்னு சொன்னா திமுக கூட்டணிக்கும் திமுகவுக்கு தான் பலம். காரணம் என்ன அப்படின்னா, கொங்கு பெல்ட்டில் நாலு மாவட்டத்தினுடைய அமைப்பு செயலாளராக செங்கோட்டையன் அவர்களுக்கு தவெக சார்பாக கொடுக்கப்பட்டதுனால அவருடைய இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவருடைய ஆதரவாளர்களும் அவரை நேசிக்கக்கூடியவர்களும் கோபிச்செட்டிப்பாளையம் போன்ற அந்த ஈரோடு பெல்ட்டு, அதே போல் கோவை, நீலகிரி போன்ற இவருடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகள் அனைத்தும் தவெகவுக்கு பிரிகிறதுனால இதெல்லாம் அதிமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டுக்கள் இப்போ தவெகவுக்கு போகிறதுனால இந்த பகுதிகளில் ஒரு பெரும் பின்னடைவை அதிமுக சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ஆக தவெகவிற்கு செங்கோட்டையன் அவர்களுடைய இணைப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய பலம். இனி வரக்கூடிய காலங்களில் தேர்தல் வியூகம் அமைப்பதிலிருந்து அதே போல் எந்தெந்த இடங்களில் எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும், எந்தெந்த பாயிண்ட் வந்து விஜய் பேசுனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான அந்த பகுதி, அந்த தொகுதியினுடைய பகுதிகளில் எப்படி பேசணும் அப்படிங்கிறக்கூடிய ஒரு வியூகத்தை வகுக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய பிரச்சாரத்தில் மிகப்பெரிய பங்காற்றியவர் செங்கோட்டையன் அப்படிங்கிறனால அது தவெகவிற்கு ஒரு பெரிய பலமாக அமையும். அதே போல இவர் பிரிக்கக்கூடிய ஓட்டுகள் அனைத்தும் அதிமுகவுக்கு விழக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறனால அது தவெகவுக்கு செல்லுவதால திமுகவுடைய ஓட்டு வங்கி அப்படியே திமுகவுக்கு விழுவதால இது பாதிப்பு அதிமுகவுக்கு தான் அப்படின்னும் அரசியல் விமர்சகர் சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் எப்படிப்பட்ட வியூகத்தை வகுக்க இருக்கிறார், அதே போல் கொங்கு பெல்ட்டில் திமுகவுடைய அடுத்த கட்ட மூவ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். வணக்கம்.